சமூக சேவை என்னும் போது பலர் மத்தியில் காணப்படுகின்ற ஒரு அபிப்பிராயம், இது எங்களால் முடியாது, அல்லது இது எங்களுக்கு தேவையில்லாத விடயம், அல்லது பல அழுத்தங்கள் காணப்படுகின்ற சிக்கலான ஒரு விடயம் என்கின்ற ஒரு பார்வை அனைத்து இளைஞர் யுவதிகள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் பொதுவாக காணப்படுகின்றது. ஆனால் இதே எண்ணம் தான் எனக்கும் இந்த சமூக சேவைக்கு வர முதல் இருந்தது. சட்டத்துறையில் இந்த சமூகத்துக்கு என்னென்ன விடயங்களை சாதிக்க வேண்டும், என்னென்ன விடயங்களை சமூகத்துக்காக கொடுக்க வேண்டும் என நினைத்தேனோ அத்தனை விடயங்களையும் நான் கற்ற கல்வி, எனது அனுபவம் அனைத்தையுமே எனக்கு பிரயோகிக்கக்கூடிய களமாக இருந்தது மட்டக்களப்பு மாவட்ட அருவி பெண்கள் வலையமைப்பு எனும் நிறுவனமாகும். எனக்குள் என்ன விதமான ஆளுமைகள் இருக்கின்றன என்பதை நான் அறிந்து கொண்டதே இந்த சமூக சேவைக்கான களத்தினூடாகத்தான். நான் தனியாக ஒரு சட்டத்தரணியாக இருந்திருந்தால் இவ்வாறான விருதுகளையோ அல்லது தலைமைத்துவ பண்புகள் நிறைந்த சர்வதேச களத்தில் நின்று இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கதைப்பதற்கான வாய்ப்புகளோ எனக்கு கிடைத்திருக்காது. ஆனால் இந்த சமூக சேவை என்கின்ற இந்த களமே என்னால் எனது மனப்பாங்கை விருத்தி செய்வதற்கும் என்னை போன்ற பெண்களை எவ்வாறு மேல்மட்டத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்கும் களமாக இருந்தது. சமூக வலைத்தளங்கள் ஊடாக பல கேள்விகள், தாக்கங்கள், எதிர்மறையான பேச்சுக்கள் எல்லாம் வரும் என்கின்ற பயத்திலேயே இளைஞர் யுவதிகள் சமூக சேவைக்குள் வர பயப்படுகின்றார்கள். உண்மையிலே ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அல்லது ஒரு இளைஞனோ தான் அறிவுபூர்வமாக முழுமையடைந்து தன்னால் முடிந்த சேவைகளை சமூகத்துக்கு செய்ய தான் துணிகின்ற போது எல்லா விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராகின்ற ஒரு பூரணமான ஒரு இளைஞர் யுவதியாகத்தான் இந்த சமூக சேவையிலே காணப்படுவான். சமூக சேவை செய்கின்ற ஒரு இளைஞர் யுவதிக்கும் சமூக சேவை செய்யாமல் மற்ற துறைகளில் தனியாக அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கும் இடையிலே பாரிய வித்தியாசம் காணப்படுகின்றது. இந்த சமூக சேவையை சேர்த்து செய்கின்ற இளைஞர் யுவதிகளிலே பலதரப்பட்ட ஆளுமை விருத்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாற்று கருத்திலே அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நானாக இருப்பேன். கல்வி மாத்திரம் ஒரு மனிதனை பூரணப்படுத்தாது. அந்த கல்வியோடு கூடிய சமூக சேவை எமது ஆளுமையை நிச்சயமாக விருத்தி செய்யும்.